கையுறைகள் சரியா வழங்கல, பாதுகாப்பு உபகரணங்கள்.
கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுற இந்த கருப்பு பூட்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. அது போட்டு இந்த கையுறையை போட்டு போயிருந்தா இந்த தங்கைக்கு இந்த விபத்து நேர்ந்திருக்காதுல்ல, நேர்ந்திருக்காதுல்ல. கம்பியை அருந்து விழுந்திருந்தாலும் அவளை இந்த மின்சாரம் தாக்கி அழிச்சிருக்காதுல்ல, கொண்டிருக்காதுல்ல.
ஆனா காம்பன்சேஷன் ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க, அது போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
20 லட்சம் ரூபா அவ இளம் வயதிலே இறந்திருக்கா. அவ வாழ்நாள் முழுக்க பயணம் செஞ்சா 85 லட்சம் சம்பாதிப்பா. என்னடா சொல்ற? 85 லட்சம் சம்பாதிப்பா. நீ 20 லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணும்? இவள் எதிர்காலத்துக்கு, இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? யார் பொறுப்பு இருக்கிறது? இது வந்து
அது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்களோட எந்த ஒரு கோரிக்கையுமே இந்த அரசு நிறைவேற்றல சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க தேவையில்லாத ஆசைப்பட்ட திட்டங்களை.
ஏற்காது, ஏற்காது. நீங்க வந்து நீங்க இந்த கோபத்தை எல்லாம் நீங்க வந்து அப்படியே நீர்க்கடிச்சிடுறீங்க. இப்ப நீங்க இப்படி பாருங்க, ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை. தூய்மை பணிங்கிறது அடிப்படை. வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்கிறீங்க, சுகாதாரத்துறை வைக்கிறீங்க, நாடே கிளீன் இந்தியாவுக்கு பல ஆயிரம் கோடியை கொட்டுது. கிளீனை யார் பண்றா? இவன் தான் பண்ணணும். அப்ப இவனை வந்து நீ என்ன அலட்சியப்படுத்துற? நீ இந்த குப்பையல்ற தொழிலாளர்கள் இருக்கான்ல, அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியாருக்கு ஒப்படைக்கிறேன்னா, இப்ப நான் ராம்கின்னு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன். இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை, தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமா வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிக்கிட்டேன்னா, இப்ப வேலை செய்யற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி. முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு. 270 கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு. அவன் மொத்தமாவே நிரந்தரப்படுத்திய 30,000-30,000 ஒரு மாசத்துக்கு எங்க பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே 70 கோடி கிட்ட செலவாகுது. மீதி 200 கோடி அவனுக்கு போகுது. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, யாருக்கு போகுது? 10 மாசத்துக்கு 2700 கோடி டெண்டர். 2700 கோடிக்கு நீ குப்பை அள்ளுற. உங்களால நம்ப முடியுது பாருங்க. ஒரு கிலோ குப்பையை கூட்டி அள்ளுறதுக்கு 12 ரூபா செலவு பண்றேங்குது. 12 ரூபா செலவு பண்றேங்குது அரசு. 12 ரூபாயா ஒரு கிலோ குப்பை அல்ல தம்பி. இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்க, எப்படி வைக்குது பாருங்க. கார்பரேஷன் கழிவறைய கழுவுறதுக்கு 350 ரூபா போடுது. ஊரு கழிவறையை கழுவுறதுக்கு 350 ரூபா. தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரண்டி இந்த குப்பை அள்ளுறவனை வச்சுக்க மாட்டேன், வாத்தியார வச்சுக்கிற மாட்டேன், போக்குவரத்து தொழிலாளியை வச்சுக்க, எல்லாத்தையும் கொடுத்துருவேன். நீ என்ன பண்ணுவ? சாராயங்காய்ச்சி விற்ப, சாராயங்காய்ச்சி ஊத்தி கொடுக்குறவனை அரசு வேலையா வச்சுப்ப. வேற இந்த வேலையை ஏன் நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த? பதில் வச்சிருக்கியா? எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, மின் உற்பத்தி, விநியோகம், குடிநீர் விநியோகம், சாலை ஓடுதல், பராமரித்தல், எல்லாத்தையுமே நீ தனியார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பையல்ற தூய்மைப்படுத்துற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையை நீ செய்வ? எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிர் இல்லாம பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல், அதுக்கு ஒரு முதல்வர், அதுக்கு பல அமைச்சர், எதுக்கு எதுக்கு சொல்லு? எந்த வேலையை நீ செய்வ? இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம், என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரங்கிறது பணி பாதுகாப்பு. இந்த இந்த இங்க பாருங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கல. அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த முடி திருத்துற பணி இருக்குல்ல, இன்னைக்கு எங்க மருத்துவர் குலம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு என்னோட வா, எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கிறவங்க வட இந்தியா வச்சிருக்கான், புரியுதா? இந்த சலவை தொழிலாளி இருக்கான்ல, நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல, இது மொத்தமா இந்த சட்டை 1500 ரூபா. ஒரு தடவை தேய்ச்சி தர 25 ரூபா. 10 தடவை தேய்ச்சேன்னா சட்டை காசை விட அதிகமாயிருது. தேய்க்கிறவன் யாரு தெரியுமா? எங்க ஆள் கிடையாது, வேற ஆளு. நீ வந்து வருவாய் எங்க இருக்கோ, வேலை இல்லை, வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான். இப்ப நான் வந்துட்டேன், இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன், அரசு பணின்ட்டேன்னா என் பிள்ளை படிச்சவன் எல்லாரும் என்ன நான் பூட்டு கொடுத்துருவேன், கிளவுஸ் கொடுத்துருவேன், உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன். இப்படி இந்த கேவலமானது இல்லை. ஏன் நீ உலக நாடெல்லாம் போறீல, அந்நிய முதலீடு இருக்கு. சிங்கப்பூர் போனேன், சிங்கப்பூர் இப்படித்தான் குப்பை அள்ளுதா? அதை பார்க்கறதா? அதை பார்க்கணும்ல. பிரிட்டன் இப்படித்தான் பண்ணுதா? அரபு நாடுகள்லாம் இப்படித்தான் குப்பை இது பண்ணுதா?
சொல்லிங்கிறாங்க சிங்கப்பூர் ஆகுற, சிங்கப்பூர் ஆகுறேன்னு.
என்ன அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதில் இருக்கு? பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான், அதுவும் வேணாமா? செவிலியர் கொரோனா நேரத்துல தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும், அது வேணாமா? அரசு மருத்துவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் பணி நிரந்தரம் கேட்கிறான், வேணுமா வேணாமா?
ஆனா இப்ப ஸ்டாலின் அறிவிச்சிருக்க அந்த 6 புதிய திட்டங்களுமே புதிய திட்டம் இல்ல.
வேணுமா வேணாமா?